Hi friends, welcome to Nadiya Creatives. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இது ஸ்வீட் கார்ன் வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த அளவு நல்லா உதுத்து போட்டு ஸ்டீமரில் நல்லா வேக வச்சு ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு என்ன செய்ய போகிறோன்னா, இதை வச்சு ஒரு தேங்காய் பால் ரெசிபி தான். சூப்பரான தேங்காய் பால் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேங்காய் பால் ரெண்டு கப் அளவு எடுத்து அதில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை கழுவி ஊற வச்சு வச்சிருக்கேன். தேங்காய் பால்லே ஊற வச்சுட்டா நல்லா ஊறி சூப்பராக கிடைக்கும். அதனால நான் அப்படியே வந்து ரெண்டு பால் வந்து எடுத்தேன். அரை மூடி தேங்காயில முதல் ஒரு வாட்டி எடுத்துட்டு ரெண்டாவது பாலை எடுத்து ஒன்றாவே கலந்துக்கிட்டேன். ஒரு ஒரு கப்பு, அதாவது ஒரு கப் ரைஸ்க்கு ரெண்டு கப்பு தண்ணி. இப்போ வந்து ரெண்டு வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு அழகு அரிசிக்கு மூணு பச்சை மிளகா ரேஷியோ தான் கரெக்டாக இருக்கும் காரத்துக்கு. அந்த அளவுக்கு எடுத்து சும்மா ரஃபாக சாப் பண்ணி வச்சிருக்கேன். புதினா கொத்தமல்லியை நல்லா சாப் பண்ணி வச்சிருக்கேன். இதுதான் இதுக்குரிய இன்க்ரீடியன்ஸ். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சிருக்கேன். இதில் வந்து நம்ம ஆயில், எந்த ஆயில் நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறீங்களோ அது, ஆனால் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், நெய்யில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து வீட்டில் இருக்க நார்மல் ஆயில் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு மட்டும் சேர்த்துக்கலாம். சோம்பு பட்டை லவங்கம் தேக்க சேர்க்கிறவங்க சேர்த்துக்குங்க. நான் வந்து என்ன பண்ண போகிறேன், சோம்பு பட்டை லவங்கம் சேர்க்கல, வெறும் சோம்பு மட்டும் சேர்த்துட்டு கரம் மசாலா வந்து யூஸ் பண்ண போகிறேன். இதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது மூணுத்தையும் சேர்த்துக்கலாம். இன்னமும் வந்து எல்லா வைத்தியமும் பார்த்தோம், அந்த தொண்டை வலி மட்டும் எனக்கு ஒன்றும் சரியாகலை. யாரும் கிண்டல் பண்ணி கமெண்ட் போடாதீங்க, ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு சுத்தமாக வந்து சரியாக மாட்டேங்குது. ஆஃபீஸ் வேற போயிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால அந்த பனியிலேயே சுத்திட்டு இருக்கிறதுனால சீக்கிரம் சரியாக மாட்டேங்குது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாவது நமக்கு சரியாகும். ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் நமக்கு சுத்தமாக வாய்ப்பு இல்லை. அப்புறம் வந்து எல்லாருக்கும் வந்து ஹாப்பி நியூ இயர் சொல்ல மறந்துட்டேன். இன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு தான் இது செய்யறேன் காலையில. இது வந்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயில். நான் வந்து ஒரு எல்லாத்துக்கும் சேர்த்து அரைக்கிற மாதிரி நான் மஞ்சத்தூள் லைட்டாக வந்து சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் அரைச்சதுனால இது கொஞ்சம் மஞ்சள் கலராக இருக்குது. ஆனால் தேங்காய் பால் சாதத்துக்கு நம்ம ஒயிட்டாக தான் இருக்கணும். அதனால இஞ்சி மஞ்சத்தூள் இல்லாத சேர்த்துக்குங்க நீங்கள் அரைக்கிறதா இருந்தால். நான் என்கிட்ட ஏற்கனவே அரைச்ச பேஸ்ட் இருந்ததுனால அப்படியே சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே ஸ்வீட் கார்ன் சேர்த்துட்டு வேக வச்ச ஸ்வீட் கார்னை கொத்தமல்லியும் புதினாவையும் சேர்த்துக்கலாம். நான் பொடியாக சாப் பண்ணி வச்சிருந்தேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேங்காய் பாலோட சேர்ந்து ஊற வச்சிருக்க இந்த பாஸ்மதி ரைஸை வந்து சேர்த்துக்க போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
நான் சால்ட் உப்பு தான் சேர்க்குறேன். உங்களுக்கு கல் உப்பு வேணும்னா கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ விசில் வச்சிடலாம். இப்போ இது தேங்காய் பால் சாதம்ன்றதுனால நான் ரெண்டு விசில் வைக்கிறேன். பிரிஞ்சி மாதிரிலாம் இருந்தால் நம்ம ஒரு விசில் வச்சாலே போதும். இப்போ விசில் போட்டு ரெண்டு விசில் வந்த பிறகு எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ ரெண்டு விசில் வச்சோடனே இந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான நம்மளோட தேங்காய் பால் ஸ்வீட் கார்ன் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதேமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து காளான் கிரேவி வச்சுக்கலாம், பன்னீர் பட்டர் மசாலா வச்சுக்கலாம், இல்லை நார்மல் தேங்காய் சட்னி நல்லா காரசாரமாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதேமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.